நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தது. இந்த நிலையில் திமுக தனது பேச்சுவார்த்தையை முடித்துள்ளது. ஆனால் அதிமுகவிற்கு இன்னும் கூட்டணி கட்சிகள் அமையவில்லை. இந்த நிலையில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு எதிராக தேர்தல் ஆணையத்திற்கு வந்த மனுவுக்கு பதிலளிக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என சூரியமூர்த்தி என்பவர் மனு கொடுத்திருந்தார். அந்த மனு மீது இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காததால் சூரியமூர்த்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு வருகின்ற 25ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது. இதனிடையில் சூரியமூர்த்தி மனுவுக்கு பதிலளிக்குமாறு அதிமுகவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அவர் பதிலளிக்காத பட்சத்தில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.